லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதுணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளம் தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூத்தி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஏழாம் பத்திலே வரக்கூடிய ஆறாம் திருமொழியினுடைய எட்டாவது பாசுரம் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். திருவழுந்தூரை நாற்பது பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ள ஆழ்வாரின் பாசுரங்களிலே இது எட்டாவது திருவழுந்தூர் பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுடியே சங்கை கழுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்கவானும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். நிலை ஆள் ஆக என்னை உகந்தானை நிலமகள் தன் முளையாள் வித்தகனை முது நான்மறை வீதிதொறும் அலையாறும் கடல் போல் முழங்கும் அழுந்தையில் மன்னி நின்ற கலையார் சொற்பொருளை கண்டு கொண்டு களித்தேனே. எத்தனையோ பக்தர்கள் வருகிறார்கள், அவர்களிலே நானும் ஒருவன் என்று இருக்க, வருகிற பக்தர்களெல்லாம் தங்களுக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டு அவனிடம் பொருளையும் பொன்னையும் நலன்களையும் நற்கதிகளையும் கேட்டு வாங்குகிற போது எனக்கு அவனே உபாயம் அவனே உபேயம் என்று அவனே எல்லாம் எனக்கு வேண்டும் என்று நினைக்கிற என்னை அவனுடைய ஆளாக ஏற்றுக்கொண்டான். அவனுடைய ஆளாக நித்திய கர கைங்கரியம் செய்யக்கூடியவனாக என்னை ஆக்கிக் கொண்டு உகந்திருக்கக்கூடியவன். பூமி பிராட்டியினுடைய மார்பகங்கள் தன்னுடைய மார்பிலே அழுந்துமாறு அவளுக்கும் தனக்கும் மகிழ்ச்சி உண்டாகுமாறு அணைத்துக் கொண்டிருப்பவன்.
வேதங்களின் உட்பொருளை சொல்லிக்கொண்டு வேத வேதாந்த ரகசியங்களை எல்லாம் பேசிக்கொண்டு கடலலை எப்படி இருக்குமோ அப்படி சத்தத்தோடு வேதகோஷம் செய்யக்கூடிய அந்தணர்கள் நிறைந்திருக்கிற இந்த திருஅழுந்தூரிலே சொல் பொருள் எல்லாம் அவனே என்று பொல்லிலும் சொல்லிலும் பொருளிலும் பொருளுக்கு உட்படையாக உள்பொருளாக இருக்கக்கூடிய பெருமாளை நான் இந்த திருஅழுந்தூரிலே கண்டு கொண்டேன் என்று சொல்லுகிறான். சாஸ்திரங்களிலே நிறைந்துள்ள சொற்களுக்கெல்லாம் பொருளாக இருக்கக்கூடிய பெருமான் என்று கலையார் சொல் பொருளை என்பதற்கு அர்த்தம். நிலையாள நிலையாள் நிலையாளாக என்னை உகந்தானே என்பது பணம், பேரு, பிள்ளை பேரு, திருமணம், மற்ற நல்ல காரியங்கள், லௌகீகமான உலகத்திலே வாழ் வாழ்க்கை நடைமுறைக்கு தேவையானவற்றை விரும்புபவர்கள், பலனை விரும்புபவர்கள் மத்தியிலே அப்படியெல்லாம் எனக்கு வேண்டாம், நீதான் எனக்கு வேண்டும் என்று அவனையே நான் பற்றியவனாதனால் இந்த அடிமை எனக்கு மட்டுமே இவன் என்று என்னுடைய அடிமைத்தனம் ஒழியாமல் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவில் அடிமை வழுவிலா அடிமை செய்யும் நித்திய கைங்கரனாக நித்திய கிங்கரனாக என்னை திருவுள்ளம் பற்றி கொண்டான் பெருமாள். அந்த பெருமாள் வேதகோஷங்கள் கடலலை போல் ஒலிக்கக்கூடிய அந்தணர்களால் வேதகோஷம் எழுப்பப்படுகிற கடலலைக்கு ஒத்த வேதகோஷங்கள் நிறைந்திருக்கிற திருவழுந்தூரிலே இருக்கிறார். வேத சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிற பொருள் சொற்களுக்கெல்லாம் பொருளாயிருக்கக்கூடிய பெருமாளை நான் இங்கே கண்டுகொண்டேன் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். மீண்டும் பாசுரத்தை சேவிப்போம். நிலையாள் ஆக என்னை உகந்தானை நிலமகள் நில நிலமகள் தன் முளையாள் வித்தகனை முது நான்மறை வீதி துறும் அலையாறும் கடல் போல் முழு முழங்க முழங்கும் அழுந்தையில் மன்னி நின்ற கலையார் சொற்பொருளை கண்டு கொண்டு கழித்தேனே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாத்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.